திரைப்படங்களின் காமெடி காட்சிகளில் தனது தனித்துவமான நடிப்பால் மிக பிரபலமான bondamani தனது 2 கிட்னிகளும் செயல் இழந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலமானார். இலங்கையை பூர்வீகமாக கொண்டு தமிழ்நாட்டுக்கு அகதியாக வந்தவர் bondamani. இவருக்கு மாதவி என்ற மனைவியும் சாய்குமாரி என்ற மகளும் சாய் என்ற மகனும் உள்ளனர். மகள் கல்லூரியிலும் மகன் பள்ளியிலும் பயின்று வருகிறார்கள். இவர் 1991ஆம் ஆண்டு வெளியான இயக்குனர் கே பாக்யராஜ் இயக்கி நடித்த பவுனு பவுனுதான் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். ஆனால் 1994ஆம் ஆண்டில் வெளியான தென்றல் வரும் தெரு திரைப்படம் தான் போண்டாமணிக்கு திருப்பு முனையாக அமைந்தது. இதனைத் தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து வந்த அவர் காமெடி காட்சிகள் மூலம் மக்களிடத்தில் வரவேற்பை பெற்றார். குறிப்பாக கவுண்டமணி, வடிவேலு, விவேக்கின் காமெடி காட்சிகளில் துணை நடிகராக அசத்தியிருப்பார். நான் பெத்த மகனே, சுந்தரா டிராவல்ஸ், அன்பு, திருமலை, ஐயா, ஆயுதம், வின்னர், படிக்காதவன், மருதமலை, வேலாயுதம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நகைச்சுவை காட்சிகளில் bondamani நடித்துள்ளார். இவர் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 2 கிட்னிகளும் செயலிழந்து சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சைக்கு கூட பணம் இல்லாமல் தவித்த போண்டாமணியின் உடல்நிலை பற்றி நடிகர் பெஞ்சமின் அழுது கொண்டே வீடியோ ஒன்றை வெளியிட்டார். இது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் உடனடியாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேரில் சென்று நலம் விசாரித்ததோடு மட்டுமல்லாமல் அவரின் மருத்துவ செலவை அரசு ஏற்றுக்கொள்ளும் எனவும் தெரிவித்திருந்தார். அதேபோல் நடிகர் வடிவேலுவும் தன்னால் இயன்ற உதவியை செய்வதாக தெரிவித்திருந்தார். மேலும் நடிகர் விஜய் சேதுபதி 1 லட்சம் அளித்தார். நடிகர் தனுஷ் தொடங்கி திரையுலக பிரபலங்கள் பலரும் போண்டாமணிக்கு உதவினர். மேலும் bondamani மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தபோது உதவுவது போல நடித்து 1 லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக ராஜேஷ் பிரீத்தி என்ற நபர் கைது செய்யப்பட்டார். இப்படியான நிலையில் கடந்த ஓராண்டு காலமாகவே கிட்னி செயலிழப்பு காரணமாக வாரம் இருமுறை அரசு மருத்துவமனையில் டயாலிசிஸ் சிகிச்சை பெற்று வந்தார். அதே சமயம் கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்ய சரியான பணமும் உறுப்பு தானமும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் bondamani நேற்று இரவு 11 மணி அளவில் உயிரிழந்துள்ளார். பல்லாவரம் அருகே உள்ள பொழிச்சலூரில் இருக்கும் அவருடைய வீட்டில் போண்டாமணிக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மயங்கி விழுந்ததாக கூறப்படுகிறது. உடனடியாக குடும்பத்தினர் அவரை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் வரும் வழியிலேயே அவர் உயிரிழந்து விட்டதாக போண்டாமணியை பரிசோதித்த மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து bondamani உடல் அவரது வீட்டில் திரையுலக பிரபலங்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. நகைச்சுவை நடிகர் bondamani உயிரிழந்த சம்பவம் திரையுலகினர் மற்றும் ரசிகர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.